பிரான்சில் வசிக்கும் தமிழ் மாணவர்கள் தங்களது தாய்மொழியை கற்றுக்கொள்வதற்கும் அதன் மூலம் ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்துக் கொள்வதற்கும் கீழை நாட்டு மொழிகள் மற்றும் நாகரிகங்களுக்கான தேசிய நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் வழங்கும் வகையில் தமிழ் மொழி மற்றும் அதன் இலக்கியம், கலாசாரம் ஆகியவற்றை ஒரு முழுமையான பட்டப்படிப்பாக இந்த பல்கலைக்கழகம் வழங்குகிறது. கீழை நாட்டு மொழிகள் மற்றும் நாகரிகங்களுக்கான தேசிய நிறுவனத்தில் தமிழ் மொழியை மையமாக கொண்ட படிப்புகள் உள்ளன. தமிழ் பிரிவு பட்டப்படிப்பு மாணவர்களுக்கு தமிழ் மொழியின் பல்வேறு அம்சங்களையும் கற்றுத்தருகிறது. இதில் சமகால தமிழை கற்றுக்கொள்வது மட்டுமன்றி சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம் போன்ற பாரம்பரிய தமிழ் இலக்கியங்களையும் படிக்கும் வாய்ப்பு உண்டு. அத்துடன் தமிழ்நாட்டின் வரலாறு, சமூகவியல், அரசியல் மற்றும் தமிழர் பண்பாடு குறித்து மாணவர்கள் விரிவாக அறிந்து கொள்ளலாம். இதன் மூலம் மொழி அறிவுடன் சேர்த்து ஒரு முழுமையான கலாசார புரிதலையும் பெற முடியும். அதேவேளை தமிழ் மொழியுடன் சேர்த்து மற்றொரு வெளிநாட்டு மொழியையும் படிக்கும் வாய்ப்பும் இதன் மூலம் வழங்கப்படுகிறது. இந்த இரட்டை பட்டப்படிப்பின் மூலம் மாணவர்கள் இரு மொழிகளிலும் புலமை பெற்று பன்னாட்டு நிறுவனங்கள் அல்லது கலாசார துறைகளில் பணிபுரிய தகுதி பெற முடியும். முழுநேர பட்டப்படிப்பு மட்டுமன்றி தமிழ் மொழியை ஒரு விருப்ப பாடமாக எடுத்து படிப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. மாணவர்கள் வேறொரு பட்டப்படிப்பை தேர்ந்தெடுத்தாலும் அதனுடன் சேர்த்து தமிழையும் ஒரு துணை பாடமாக படிக்கலாம். பிரான்சின் சில பாடசாலைகளிலும் தமிழ் மொழி ஒரு கூடுதல் பாடமாக கற்பிக்கப்பட்டது. இது மாணவர்கள் தங்கள் பள்ளி பருவத்திலேயே தமிழ் மொழியின் அடிப்படைகளை கற்றுக்கொள்ள உதவியது. ஆனால் தமிழர்களின் அக்கறையின்மை மற்றும் பிரான்சில் தமிழ் துறையை வளரவிடாமல் செய்வதற்கும் செய்யப்பட்ட சதி நடவடிக்கைகள் என்பவற்றால் ரீயூனியன் தீவை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் அது நிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.